அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வழிபாடு நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்கவிருக்கும் ஆலயம் தஞ்சாவூர் மாவட்டம் புன்னைநல்லூர் ஸ்ரீ சீதா லக்ஷ்மண சுக்ரீவர் அனுமந்த் சமேத ஸ்ரீ கோதண்டராமர் ஆலயம். இவ்வாலயத்தை பற்றிய முழு தகவல்களை அறிய வீடியோவை முழுமையாக காணுங்கள். இக்கோவில் தஞ்சையிலிருந்து திருவாரூர் செல்லும் வழியில் புகழ்பெற்ற புன்னைநல்லூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் அருகில் வடக்கே அரை கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும், தஞ்சாவூர் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. கிபி பதினெட்டாம் நூற்றாண்டில் மராட்டிய மன்னர் பிரதாபசிங் மகாராஜா என்பவரால் கட்டப்பட்ட இக்கோவில் சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகும். மேலும் இக்கோவிலுக்கு மராட்டிய மன்னர் சிவாஜி மற்றும் காமாட்சி அம்பாபாய் ஆகியோர் திருப்பணிகள் செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தஞ்சை மாமணி கோவிலில் அமைந்துள்ள ஸ்ரீ நீலமேக பெருமாளின் அபிமான ஸ்தலமாக இக்கோவில் கருதப்படுகிறது. தற்சமயம் இக்கோவில் தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள எண்பத்தி எட்டு கோவில்களில் ஒன்றாகும். ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் அமைக்கப்பெற்ற இக்கோவிலின் உள்ளே நுழைந்ததும் பலிபீடம், கொடிமரம் ஆகியவற்றை தரிசிக்கலாம். அதன் அருகில் ஸ்ரீ சக்கரத்தாழ்வாருக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. ஆலயத்தின் பிரகார மண்டபத்தில் அமைக்கப்பட்டுள்ள சுவற்றில் ஸ்ரீ ராமபிரானின் வரலாறு ஓவியங்களாக தீட்டப்பட்டுள்ளதை காணலாம். புன்னை மரக்காடுகளாக இருந்ததால் இவ்வூர் புன்னைநல்லூர் என்ற பெயர் பெற்றது. மேலும் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் குழந்தை பருவத்தில் புல்லாங்குழலுடன் புன்னை மரத்தின் கீழ் விளையாடுவார் என்ற காரணத்தினாலும் மூலவர் சன்னதியின் பின்புறம் இவ்வாலயத்தின் தலவிருட்சமாக புன்னை மரம் அமைந்துள்ளது. இந்த புன்னை மரத்தின் அடியில் ஸ்ரீ ராமபிரானின் திருப்பாதங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது.
பிரகாரத்தை சுற்றி வரும் பொழுது மூலவர் சன்னதியின் வலதுபுறத்தில் ஸ்ரீ ஜெயவீர ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு ஸ்ரீ ஆஞ்சநேயர் நின்ற கோலத்தில் வலது கை உயர்த்தபடியும் இடது கையில் தாமரை மலருடன் தெற்கு நோக்கிய முகமாக பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றார். இச்சன்னதியில் எழுந்தருளியுள்ள உற்சவர் ஸ்ரீ சீதா லக்ஷ்மண சமேதராக ஸ்ரீ ராமர் சிலையில் சுமார் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் பழமையானது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த உற்சவர் சிலைகளானது இக்கோவிலிலிருந்து சுமார் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலுள்ள திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் பூவனூர் கிராமத்தில் கண்டெடுக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இவ்வாலயத்தின் மூலவராக ஸ்ரீ சீதா பிராட்டி, ஸ்ரீ லக்ஷ்மணர், ஸ்ரீ சுக்ரீவர் சமேதராக ஸ்ரீ கோதண்டராமர் காட்சியளிக்கிறார். பொதுவாக ராமர் ஆலயங்களில் ஆஞ்சநேயர் அமைக்கப்படுவது வழக்கம். அதற்கு மாறாக இவ்வாலயத்தில் வானர தலைவரான ஸ்ரீ சுக்ரீவன் அமைந்துள்ளது இங்குள்ள சிறப்பாகும். ஸ்ரீராமர் ஸ்ரீ சீதா பிராட்டியை கண்டுபிடிக்க ஸ்ரீ சுக்ரீவரின் உதவியை அங்கீகரிப்பதற்காகவே ஸ்ரீ சுக்ரீவரன் தன் அருகில் இருக்க விரும்பினார் என்று நம்பப்படுகிறது. இங்குள்ள மற்றொரு சிறப்பாக இவ்வாலயத்தின் மூலவர் நேபாளத்தில் கண்டகி நதியில் மட்டுமே கிடைக்கும் சாலகிராமம் என்கின்ற சிறப்பு மிகுந்த கல்லினால் வடிவமைக்கப்பட்டவர் என்பது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. இந்த சாலகிராம கல்லானது மிகவும் சிறிய அளவிலேயே கிடைக்கும். ஆனால் இக்கோவிலில் ஆறு அடி உயரத்தில் சிலைகள் இக்கல்லினால் செய்யப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது பிரமிப்பை ஏற்படுத்துகிறது. இந்தியாவிலேயே சாலகிராம கல்லினால் அமைக்கப்பட்ட சிலை உள்ள கோவில் இது ஒன்றே ஆகும். முந்தைய காலத்தில் திருமணத்தின் போது மாப்பிள்ளை வீட்டாருக்கு சம்மந்தி துளசி மாடம் மற்றும் சாலகிராம கல்லை அன்பளிப்பாக வழங்குவதை வழக்கமாக வைத்துள்ளனர். அந்த வகையில் இக்கோவிலை கட்டிய பிரதாபசிங்க மகாராஜாவுக்கு தன்னுடைய மாமனாரான நேபாள மன்னர் அன்பளிப்பாக கொடுத்த சாலகிராம கல்லினை கொண்டு வடிவமைக்கப்பட்ட சிலைகள்தான் இவ்வாலயத்தின் மூலவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இக்கோவிலின் அருகே கல்வி வளம் அருளும் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவருக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள மூலவர் சாலகிராமம் கல்லினால் அமைந்துள்ளதால் அவரை வழிபட்டால் நம் பாவங்கள் அனைத்தும் நீங்கி முக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இது போன்ற அமைப்பு நேபாளத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ முக்திநாதர் ஆலயத்தில் மட்டுமே உள்ளது. அதனால் இவ்வாலயத்தை தென்னகத்தின் முக்திநாத் என்று அழைக்கின்றனர். மேலும் இவ்வாலயத்தில் உள்ள ஆஞ்சநேயர் சன்னதியின் மேற்கூரையில் பனிரெண்டு ராசிகளுக்கான கட்டம் அமைக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் அவரவர் ராசிக்கு நேராக உள்ள கட்டத்தில் நின்று இறைவனை வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. மேலும் இங்குள்ள ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவரை வழிபட்டால் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள் என்பது ஐதீகம். இவ்வாலயத்தின் முக்கிய விழாக்களாக ஆண்டுதோறும் ஸ்ரீ ராமநவமி உற்சவம் மற்றும் பங்குனி பிரம்மோற்சவம் வெகு விமர்சையாக நடைபெறுகின்றது. மாதந்தோறும் திருவோண நட்சத்திரத்தில் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்படுகின்றது. இக்கோவில் காலை ஏழு மணி முதல் பனிரெண்டு மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரை நடை திறந்திருக்கும். இவ்வாலயத்திற்கு அனைவரும் வந்து இறைவனை வணங்கி அனைத்து விதமான நலன்களையும் பெற்றிட வேண்டுகிறோம். மீண்டும் ஒரு சிறப்பான திருக்கோவில் வழிபாட்டில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.